Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு ரிசல்ட் எதிர்பார்ப்புகளும் ஏமாற்றமும். முதல் காலாண்டு ஜூன் முப்பது அன்னைக்கு முடிஞ்சுது. அதிலிருந்து தொடர்ந்து ப்ளூ சிப் கம்பெனிஸினுடைய ரிசல்ட்ஸ் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு ரிசல்ட் சீசன் அப்படின்னாலே ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்ம முதல்ல எதிர்பார்ப்புகளை ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அதில் ஃபிக்ஸ் ஆகிடுவோம். இந்த கம்பெனி நல்லா பண்ணணும், இப்படி பண்ணணும், இவ்வளவு லாபம் பண்ணணும் அப்படின்னு ஒரு நம்பரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிப்போம். வருவாய் இவ்வளவு வளர்ச்சி அடையும், லாபம் இவ்வளவு வளர்ச்சி அடையும், இதனால் இந்த நிறுவனத்தினால இவ்வளவு டிவிடெண்டை பே பண்ண முடியும், சில நேரங்களில் இந்த நிறுவனம் பைபேக் கூட பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு காலாண்டுலேயும் நம்ம சில எக்ஸ்பெக்டேஷன்ஸை ஏற்படுத்திக்குவோம். இந்த எதிர்பார்ப்புகளோடு தான் நம்ம ஒவ்வொரு ரிசல்ட்டையும் நோக்கி போகிறோம். இந்த எதிர்பார்ப்புகளை நாம் வச்சிருக்கிற ஷேருக்கு மாத்திரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எல்லா கம்பெனிக்குமே நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணிக்கலாம். எதுக்கு சார் நான் பண்ணணும், என் ஷேருக்கு பண்ணால் போகிறாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்படி எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணி அந்த எக்ஸ்பெக்டேஷன் எப்படி ரியாலிட்டியில் ரிசல்ட் வந்த பிறகு மாறுபடுகிறதா, சரியாக வருதா, குறையுதா, கூடுதா, இதையெல்லாம் பார்க்குறதே வந்து ஒரு பயிற்சி. முதலீட்டு வாழ்க்கையில் வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு ரிசல்ட் சீசன்லேயும் அவங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனிஸுக்கெல்லாம் earnings, ப்ராஃபிட், சேல்ஸ் மூணுத்துக்கும் எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டு ரிசல்ட் வரும்போது அவங்க எதிர்பார்த்ததுலேருந்து எவ்வளவு வேரியேஷன் வருதுன்னு பார்க்கணும். இதை செய்ய செய்ய நம்மளால் நம்மளுடைய ப்ரெடிக்டிங் பவரை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஏன் தப்பாச்சே அப்படின்னு ஒரு அனாலிசிஸ் பண்ணுவோம். அடுத்த முறை ப்ரெடிக்ட் பண்ணும்போது அந்த அனாலிசிஸ் நமக்கு கை கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணி அந்த ப்ரெடிக்ஷனை நம்முடைய போர்ட்ஃபோலியோவில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆர்ட். பட் ஃபஸ்ட்டு ப்ரெடிக்ட் பண்ணணும், ரெவ்யூ பண்ணணும், ரெண்டுத்துக்குள்ள கேப் ஏன் வந்தது அப்படின்னு பார்க்கணும். நாம் நினச்சது சரியாக வந்தால் அதுக்கான காரணங்கள் என்னங்கிறத மறுபடியும் பதிவு பண்ணிக்கணும். தப்பாக இருந்தாக்கா எதிர்பார்ப்புகள் ஏன் தப்பாச்சு அப்படின்ற அந்த எவாலுவேஷனையும் நம்ம ஜேர்னலில் பதிவு பண்ணிக்கணும். இதை நீங்கள் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கம்பெனிக்கு செஞ்சாக்கா உங்கள் முதலீட்டு பயிற்சி முன்னேறும். நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக பல விஷயங்களை தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய அனுபவம் கூடும். எது எப்படி நடக்கும், அந்த நடப்பை எப்படி எதிர்பார்ப்பது, எதிர்பார்ப்புகளை எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறது, சரியான வழியில் நம்முடைய எதிர்பார்ப்புகளை எப்படி முதலீடாக மாற்றுவது, எங்கே நமக்கு ஏமாற்றம் வருகிறது, அந்த ஏமாற்றத்திலிருந்து என்ன பாடங்களை நாம் கற்றுக்கணும், இது எல்லாம் ரிசல்ட் சீசனில் தான் பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு ரிசல்ட் சீசனும் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ட்ரைனிங் கேம்ப் மாதிரி. நான் என்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ரிசல்ட்டுக்கு முன்னாடி இந்த ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கிற ஹேபிட்டை பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ ஒரு டைரியில் இந்த கம்பெனி இவ்வளோ பண்ணும், இந்த கம்பெனி இவ்வளோ பண்ணும்னு நமக்கு பிடிச்ச ஒரு ஐம்பது நூறு கம்பெனிக்கு பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் ஒரு மிக சீனியர் இன்வெஸ்டர், அவரோட சேர்ந்து என்ன பண்ணுவோம்னாக்கா எல்லா கம்பெனியினுடைய ரிசல்ட்டையும் ரிவ்யூ பண்ணுவோம். ரிவ்யூ பண்ணும்போது அந்த ரிவ்யூ பண்ணும்போது அடுத்த காலாண்டுக்கு என்ன நம்பர் வரும்னு எழுதி வச்சுருவோம். ஸோ அந்த எதிர்பார்ப்புகளை ஒரு காலாண்டு முடித்த உடனே செட் பண்ணிடுவோம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஃபேக்டர்ஸ் மாறினா அந்த நம்பரை நாங்கள் மறுபடியும் ரிவைஸ் பண்ணிக்குவோம். அடுத்த காலாண்டு வரும்போது போன காலாண்டில் எழுதின நம்பர்ஸை எடுத்து என்ன வரப்போகிறது அப்படின்னு மறுபடியும் ஒரு ரீசெட் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் ரிசல்ட் வரும்போது ஏன் வேரியேஷன் வந்தது அப்படின்னு பார்ப்போம். ஸோ எங்களுக்கு ஒரு போட்டின்னு கூட வச்சுக்கலாம், அல்லது ஒரு ஹெல்த்தி எக்ஸசைஸ்னு வச்சுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு கம்பெனிஸில் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறோம், என்ன மாதிரி கம்பெனிஸில் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறோம், என்ன மாதிரி கம்பெனிஸில் நம்ம ப்ரெடிக்ஷன் தப்பாது, இதையெல்லாம் பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கி நிறைய ப்ளூ சிப் ரிசல்ட் வந்திருக்கு. Reliance, Kotak, H D F C, T C S, Wipro, H C L, இப்படி பல ப்ளூ சிப் கம்பெனிஸில் earnings டிசப்பாயின்மெண்ட், ஏமாற்றமே மிஞ்சி இருக்கிறது. இதுக்கு காரணம் நிறுவனங்கள் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலையா, அல்லது நாம் நம்முடைய எதிர்பார்ப்புகளை சரியாக செட் பண்ணலையா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டும் இருக்கலாம் இன் பார்ட். எந்த பார்ட் அதிகம்ன்றதையும் நம்ம எவாலுவேட் பண்ணிக்கணும். இந்த ஒரு ஓப்பன்னஸோட ஒரு இன்வெஸ்டர் ரிசல்ட்ஸை ப்ரெடிக்ட் பண்ண கற்றுக்கும் போது நீங்கள் கிராஜுவலாக அந்த கம்பெனிஸை எந்த மதிப்பில் நம்ம வாங்கணுன்ற ஒரு இடத்துக்கு கூட வந்துடுவீங்க. ஃபஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்ணுறது, செகண்ட் அந்த ஆக்சுவல் நம்பர்ஸ் வரும்போது ரிசல்ட்டை ரிவ்யூ பண்ணுறது, ரிசல்ட்டுக்கும் எக்ஸ்பெக்டேஷனுக்கும் உள்ள கேப் எது அதிகமாக இருந்தது, எது குறைவாக இருந்தது, ஏன் என்ற அந்த புரிதலை வளர்த்து கொள்வது. அந்த புரிதலின் அடிப்படையில் அடுத்த காலாண்டுக்கு அந்த நேரத்திலேயே ஒரு ப்ரெடிக்ஷனை உருவாக்கி கொள்வது. ஸோ ஒரு ரிசல்ட்டை பார்க்குறோம், நம்ம நினச்சது ஏன் நடந்தது நடக்கலைங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்ச உடனே அடுத்த குவார்ட்டருக்கு பர்ஃபார்மன்ஸை நம்ம ஜட்ஜ் பண்ணுறோம், கெஸ் பண்ணுறோம்.
இந்த கெஸ் ஒர்க்கை உடனே பண்ணுறதுல என்ன பலன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு ரிசல்ட்டை ரிவ்யூ பண்ணும்போது நம்ம எல்லா ஃபேக்டர்ஸையும் மைண்டில் ஃப்ரெஷ்ஷாக ஏற்றிக்கிறோம். ஏன் சரியாச்சு, ஏன் சரியாகலை, என்ன காரணங்கள் பாதிப்பை ஏற்படுத்தியது, நிறுவனம் எதுலேருந்து பயனடைஞ்சது, எதில் வந்து அவங்களுக்கு பிரச்சனை வந்தது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அடுத்த குவார்ட்டரை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்குவோம். ஓகே, இது லாஸ்ட் குவார்ட்டர் இருந்து நெக்ஸ்ட் குவார்ட்டர் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் ஃபேக்டர் பண்ணி ஓகே இவ்வளோ சேல்ஸ் வரும், இது ப்ராஃபிட் வரும், இதுதான் வந்து இபிஎஸ், இதுதான் டிவிடெண்ட் அப்படின்னு ஒவ்வொரு காலாண்டுக்கும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அந்த ப்ரெடிக்ஷனை வச்சுட்டு நாம் மறுபடியும் அடுத்த காலாண்டு வரும்போது நாம் நினச்சது நடந்துச்சா இல்லையான்னு பண்ண முடியும். இடைப்பட்ட காலத்தில் இந்த கம்பெனிக்கு நான் இந்த ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்கேன், இந்த மதிப்பீட்டுக்கு வந்தால் இந்த கம்பெனி ஒரு சிறந்த முதலீடு அப்படின்ற ஒரு மார்க்கரோட தான் நம்ம பயணிக்கணும். அப்போ அந்த இடைக்காலத்தில் மூணு மாதத்தில் எப்போ அந்த கம்பெனி நம்ம நினச்ச மதிப்புக்கோ விலைக்கோ வருதோ நாம் அன்னைக்கு வாங்கிறதுக்கு மென்டலி ரெடியாக இருப்போம். இதுதான் ஒரு ரிசல்ட் சீசன்லேருந்து ஒரு இன்வெஸ்டர் தன்னை எப்படி மேம்படுத்தி கொள்ள முடியும், தன்னை எப்படி வருங்கால முதலீட்டுக்கு தயார்படுத்தி கொள்ள முடியும் என்ற ஒரு சிம்பிள் சீக்ரெட். இந்த சீக்ரெட் கிட்டத்தட்ட நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கேன். முப்பது வருஷமாக பண்ணால் கூட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ரொம்ப ஆக்டிவாக பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த ஆக்டிவாக பண்ணதுனால எனக்கு ஒவ்வொரு ரிசல்ட் சீசன்லேயும் ரிசல்ட்டை பார்க்குறது, ரிவ்யூ பண்ணுறது, எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்ணுறது, மறுபடியும் அடுத்த ரிசல்ட் வரும்போது ரிவ்யூ பண்ணுறதுன்ற அந்த ஒரு சைக்கிள் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நான் மட்டும் அதை செய்யறதில்லை, என் கூட பயணிக்கக்கூடிய அனலிஸ்ட் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த எக்ஸசைஸை பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஐம்பது அறுபது கம்பெனி இருக்குது, அப்படி பண்ணுறாங்க. ஆனால் நான் இதை கற்றுக்கிட்ட காலகட்டத்தில், நான் மார்க்கெட்டில் இதை நானே செஞ்சு கற்றுக்கிட்ட காலகட்டத்தில் ஐநூறுக்கு மேற்பட்ட கம்பெனிஸை நம்ம இந்த மாதிரி ட்ராக் பண்ணுவோம். இந்த ஐநூறு இல்லாமல் ஏதாவது ஒரு கம்பெனி சர்ப்ரைஸாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா அதுக்குள்ளே உடனே போவோம். இந்த மாதிரியான ஒரு ஆர்வம் மிகையால் தான் புதிய வாய்ப்புகளை ரிசல்ட் சீசன் மூலமாக நான் அடையாளப்படுத்தி கொண்டேன். அந்த வாய்ப்புகளில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அந்த பார்ட்டிசிபேஷன் மூலமாக எனக்கு பொருளாதார பயன்கள் கிடைத்தது. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்னா இவ்வளவு வேலை இருக்குது, இவ்வளவு ப்ரிப்பரேஷன் இருக்குது, இவ்வளவு உழைப்பு இருக்குது, இவ்வளவு கான்சன்ட்ரேஷன் இருக்குது, இவ்வளவு கொலாபரேஷன் இருக்குது. ஏன்னா நமக்கு தெரிஞ்சது ஒன்று இருக்கும், நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சது ஒன்று இருக்கும், நண்பர்கள் அல்லது கொலீக்ஸ் அவங்கக்கிட்ட இதெல்லாம் பரஸ்பர பரிமாற்றம் செய்து கொண்டு அதன் மூலமாக அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை க்ரோ பண்ணி அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வளர வளர நம்முடைய ப்ரெடிக்டிங் பவரை உயர்த்தி கொண்டு அந்த வளர்ச்சி மூலமாக நல்ல டெசிஷன்ஸை நோக்கி நாம் பயணிக்க முடியும். இந்த பயணத்தில் நாம் தொடர்ந்து இணைந்து பயணிப்போம் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் இந்த வீடியோ. Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.